நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான முக்கிய தகவல். இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு சரியான நேரம் இதுதான். இந்த நேரத்துல இருந்து நீங்கள் கரெக்டா உங்களுடைய ப்ரிப்பரேஷன், உங்களுடைய ஸ்டடி பிளான் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொண்டு போகின்ற பட்சத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடைபெறக்கூடிய இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல உங்களுக்கான ஒரு பணி உறுதி. இனி இருக்கக்கூடிய நாட்கள் என்பது நம்மளுக்கான சிறந்த நாட்கள், நம்மளுக்கான நாட்கள். அந்த நாட்களை யாரெல்லாம் சிறந்த முறையில பயன்படுத்துகிறீர்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இதற்கான பணி வாய்ப்பு என்பதை வந்து நம்ம கற்றுக்கொண்ட பாடம் அதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னா இருக்கட்டும், ஸோ இருபத்தி ஒண்ணுல உங்களுக்கு நடைபெற்ற PGTRB எக்ஸாம். ஸோ இந்த PGTRB எக்ஸாம்ல எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம சொல்லியிருக்கக்கூடிய தகவலை தான் சைக்காலஜிக்கு நம்ம என்ன செஞ்சிருந்தோம், தொடர்ச்சியாக உங்களுக்கு கிளாஸ் கொடுத்து அதுலேயுமே நம்ம தெளிவா தகவல் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணை விடுகின்ற பட்சத்துல அடுத்த நாட்கள் எப்பொழுது என்பது நம்மளுக்கு தெரியாதுங்கிறது, அதற்குள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணை பயன்படுத்திக்கன்னு சொல்லியிருந்தோம். நிறைய ஆசிரியர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணை பயன்படுத்தி பணிக்கு சென்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐந்து ஆசிரியர்கள் நமது சுபிக்குழுவுல ஒரு ஐந்து ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக குரூப் ஸ்டடி பண்ணி இரண்டு ஆசிரியர்கள், சரிங்களா, PGTRB எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பணிக்கு சென்றிருக்கிறாங்க. ஸோ அதுல இரண்டு ஆசிரியர்கள், சரிங்களா, UGTRB ல இப்ப வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இந்த UGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பணிக்கு போயிருக்காங்க. ஸோ ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும்தான் என்னையும் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணி அடுத்து தொடர்ந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பொழுது நடைபெறக்கூடிய தேர்வுக்கு நிச்சயமாக பணிக்கு சென்று விடுவார்கள் என்பதுல எந்த மாற்றமும் கிடையாது. இது தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர். ஸோ அதே மாதிரி குரூப் ஸ்டடி பண்ணி அதே சிந்தனையாக அதே செயலாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே நிச்சயமாக பணிக்கு செல்ல முடியும். எக்ஸாம் டேட்டோ ஸோ வந்த பிறகு அதுக்கு இதை குறித்து கான்செப்ட் இல்லாதவங்க நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து தேர்வு எப்பொழுதுன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கக்கூடியதுதான் இருக்கும். காலி பணியிடங்களாக இருக்கட்டும். ஸோ இனி வரக்கூடிய காலங்கள்ல நம்மளுக்கு ஏற்ற காலம் என்பது கிடையாது. ஏன்னா UGTRB எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, second grade teachers appointment exam இப்பதான் முடிச்சிருக்காங்க. இனி PGTRB ஒண்ணுதான் நம்ம கையில இருக்கு. காலேஜ் டிஆர்பி அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இது ஒன்றை மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், எதிர்நோக்க முடியும் என்பதனால நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஆசிரியருக்கான பயிற்சி, கொஷின் பேங்க்ஸ் ஒவ்வொன்றுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி தமிழ் பாடத்திற்கு நம்ம என்னென்ன பண்றோம், ஸோ எல்லாமே உங்களுக்கு தெளிவான கண்டென்ட் கொடுத்துட்டோம். உங்களுக்கான மூல புத்தகம். ஸோ இந்த மூல புத்தகங்களை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கிறோம். ஸோ ஒரு வகை வந்து நம்ம என்ன செய்ய இருபத்தி மூன்று புக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது ஆசிரியர் கையில் இருக்க வேண்டியதாக கொரியர் அனுப்புகிறோம். அடுத்து பார்ட் டூல இருபத்தி மூன்று புத்தகம் இதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இது போக one line question and answer booklet வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் உங்களுக்கு தயார் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி twenty five thousand question bank உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம் ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது தமிழ் பாடப்பிரிவுக்கு இதே மாதிரி தான் ஹிஸ்ட்ரி, அதே மாதிரி உங்களுக்கு இங்கிலீஷாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், காமர்ஸாக இருக்கட்டும், ஸோ ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கும் நம்ம என்ன செய்றோம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல ஏற்கனவே நம்ம வந்து உங்களுக்கு என்ன செஞ்சிருந்தோம், டெஸ்ட் பேஜ் நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த நூத்தி எண்பத்தஞ்சு தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் போக பத்தாயிரம் கொஷின் அண்ட் ஆன்சர் ஆன்லைன்ல நீங்க எப்போனாலும் ஒரு முறை எழுதுவது கிடையாது, ஃபைவ் டைம்ஸ் எழுதிக்கிறக்கூடிய வகையில ஆன்லைன்ல உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம் கொஷின் அண்ட் ஆன்சர் ப்ரொவைட் பண்றோம். ஸோ முழுக்க முழுக்க இந்த PGTRB எக்ஸாமே ஆசிரியர்கள் சிறந்த முறையில எதிர்கொள்ளணுங்கிறதுக்காக அதற்கு தகுந்தாற்போல உங்களுடைய ஸ்டடி பிளானை உருவாக்கிக்கோங்க. உங்களுக்கு தமிழ் பாடப்பிரிவுல இருபத்தி மூன்று புத்தகம் கொரியர் அனுப்பக்கூடியது ஆல்ரெடி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அது போக பார்ட் டூ பிடிஎஃப் கொடுக்கக்கூடியது டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். யாருக்கும் இல்லைங்கிற பட்சத்துல நீங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் கொடுத்துருங்க, உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம் அதனுடைய ப்ராசஸ் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இந்த இருபத்தி மூன்று புத்தகத்தினுடைய பிடிஎஃப் கொடுத்துருவோம். இது போக ஒன்லைன் ப்ராக்டிஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அந்த ஒன்லைன் ப்ராக்டிஸுக்கான வாட்ஸ்அப் குரூப் ஏற்கனவே நான் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப் இது எந்தெந்த சப்ஜெக்டுக்கு சொல்லி பார்க்கும்போது தமிழ் பாடத்திற்கு வாட்ஸ்அப் குரூப், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்திற்கான வாட்ஸ்அப் குரூப், ரெண்டு பாடத்திற்குமே நம்ம என்ன செய்ய போறோம் வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ண போறோம் இந்த ஒன்லைன் ப்ராக்டிஸுக்கு. சரிங்களா? ஸோ ஒன்லைன்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் கொடுத்துருவோம். ஸோ இந்த தமிழ் இலக்கிய வரலாறு, ஔவையார், பரணர், நக்கீரர், கபிலர், சங்ககால வள்ளல்கள், அதே மாதிரி சங்ககால பெண்பார் புலவர்கள், திராவிட மொழிகள் ஒப்பாய்வு ஜான் சாமுவேல், அதே மாதிரி இஸ்லாமிய சிற்றிலக்கியம், திருவிளையாடல் புராணம், சிற்றிலக்கிய செல்வம், ராவண காவியம், கம்பராமாயணம், தமிழ் சிறுகதைகள், ஆழ்வார்களின் வரலாறு, தமிழ் நாடக வரலாறு, மகாபாரதம், பதினெண் சித்தர்கள் வரலாறு, நான்கண்ட நாடக கலைஞர், கிறிஸ்தவமும் தமிழும், சீவக சிந்தாமணி, பன்னிரு திருமுறைகள் சீவக சிந்தாமணிக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பன்னிரு திருமுறைகள் திறனாய்வு ஞானமூர்த்தி. ஸோ இருபத்தி மூன்று புத்தகம். இது போக ஹிஸ்டரி பாடத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதற்கு கிட்டத்தட்ட பதினான்கு புக்ஸ் நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ப்ரொவைட் பண்றோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் டென் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே கவர் பண்ணி அதுல ஒன்லைன், அதே மாதிரி வந்து நம்மளுக்கு தமிழ் பாடத்திற்கான one line WhatsApp group create பண்ணி ஒன்லைன் ப்ராக்டிஸ் இந்த டாபிக் உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் தமிழ் இலக்கிய வரலாறு ஔவையார் டாபிக் கொடுத்துறோம்னா ஔவையார் டாபிக்கை ஃபுல்லா நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுல இருந்து அப்புறம் உங்களுக்கு தேர்வு, அப்புறம் பரணர், அதுல இருந்து ஒன்லைன், நக்கீரர், அதுல இருந்து ஒன்லைன், இந்த கான்செப்ட்ல நம்ம என்ன செய்றோம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். வாய்ப்பை ஆசிரியர்கள் சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இப்ப இருந்தே உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. நாளை சரிங்களா உங்களுக்கு இதற்கான வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் நம்ம கொடுத்துருவோம். ஆசிரியர்கள் முழுமையாக சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஒன்லைன் ப்ராக்டிஸோட ஆல்ரெடி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டெஸ்ட் போய்கிட்டு இருக்கும். இனி ப்ராக்டிஸ் வந்து உங்களுக்கு அதிகப்படியான நாட்களை நீங்க பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு தொடர்ச்சியாக இருக்கும். சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகம் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.